அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு ஜோதிட பதிவு என்ன அப்படின்னா, லக்னத்தில் ஒருவருக்கு லக்னாதிபதி அமர்ந்திருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சீரீஸ் மாதிரி எடுத்துக்கலாம். லக்னாதிபதி பன்னிரெண்டு பாவங்கள் அமர்ந்திருந்தால் என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்ப்போம். இது எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லக்னாதிபதி எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக இன்னைக்கு நம்ம பார்க்கறது லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் மற்றும் தீமைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டையுமே பார்த்துருவோம். இப்போது நன்மைகள் அப்படின்னு ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். நன்மை அப்படின்னா லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கிறதுனால ஜாதகர் அழகாக இருப்பார், கருப்பாக இருந்தாலும் கலையாக இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கங்க. லக்னத்தில் லக்னாதிபதி இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா ஹெட் வெயிட் இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். தான் நினைக்கிறத எப்படியாவது செய்தே தீர வேண்டும், தான் செய்வது தான் சரி அப்படிங்கிற மாதிரி நினைச்சதை செஞ்சிருவார் ஏதோ ஒரு விதத்தில். இது அவருக்கு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். அடுத்தவர்களுக்கு அறிவுரை வழங்கக்கூடிய தன்மை கொண்டவராக இருப்பார். அடுத்தவர்களை வழிநடத்தவும் செய்வார். இவரால் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்கணும் எடுக்க முடியும். அதனால் மற்றவங்க வந்து இவருடைய அறிவுரையை கேட்கக்கூடிய சூழல்களில் இருப்பாங்க. அடுத்தவங்களையும் அந்த ஜாதகர் மரியாதையாகத்தான் நடத்துவார். தனக்கும் மரியாதை வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவராக இந்த ஜாதகர் இருப்பார். துணிச்சல் அதிகமாக இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற மனப்பக்குவம் கொண்டவராகவும் இருப்பார். மொத்தத்தில் ஜாதகர் ஒரு நல்லவராக இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புவார். நல்லவராக இருக்கிறதுக்கான அனைத்து விதமான செயல்களையும் செய்வார். இது வந்து இப்போ நம்ம நெகட்டிவாக எடுக்கிறப்ப தீமைகள்ங்கிற வகையில் மற்றவர்களால் இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. சரிங்களா? ஒருத்தர் நல்லவனாகவே இருக்கான் அப்படின்னா பழுத்த மரம் தானே கல்லடி போடும். அப்போது இதனால் இவருக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இவர் நினைக்கிறத தானே இவர் செய்கிறாரு, தான் அந்த ஜாதகர் நினைக்கிறத தானே இவர் செய்கிறாரு, நம்மளையெல்லாம் சிந்திக்க விட மாட்டேங்கிறார், நம்மளையெல்லாம் செயல்பட விட மாட்டேங்கிறார் அப்படின்னு மற்றவர்கள் பேசக்கூடிய ஒரு சூழல் வந்துவிடும். இவராக ஓடி போய் மற்றவங்க தப்பு செய்கிறாங்களே, அவங்க இது மாதிரி பண்ணுனாங்கன்னா மாட்டிப்பாங்க, பிரச்சனையில் மாட்டிப்பாங்க அப்படிங்கிறதுனால இவர் என்ன பண்ணுறாருன்னா சில அறிவுரைகளை சொல்வார். இந்த பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வருவார். இது என்ன ஆகுது அப்படின்னா அடுத்தவங்க விஷயத்தில் வாலண்டியராக இவரே போய் தலையிட்டு இவருக்கு சில கெட்ட பெயரை இவரே ஏற்படுத்தி கொள்வார். இன்னும் ஒரே ஒரு விஷயம், இந்த லக்னத்தில், அதாவது லக்னத்தில் லக்னாதிபதி இருந்து தீய கிரகங்களுடைய பார்வை, இப்போ சனி, செவ்வாய், கேது இந்த மாதிரி தீய கிரகங்களுடைய பார்வை, பாதகாதிபதி பார்வை, சேர்க்கை, இது மாதிரி ஏதாவது கிடைச்சிருச்சுன்னா ஜாதகர் சாதாரணமாக பேசினாலே அதிகாரம் பண்ணுறாரு, கோவப்படுறாரு அப்படின்னு மற்றவர்கள் சொல்லக்கூடிய ஒரு சூழல் அங்கே வந்துடும். அதே மாதிரி இந்த ஜாதகர் வந்து அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்கிறாரு, அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நம்ம கேட்கணும்னு நினைக்கிறாரு.
அப்படின்னு எல்லாருமே நினைப்பாங்க. உறவுகளுக்கு கூட இவர் ஓடி ஓடி உதவிகள் செய்தாலும் அவர்களை நல்வழிப்படுத்தினாலும் உறவுகளோட பகைதான் மிஞ்சும். சரிங்களா? அடுத்தது எல்லாத்தையும் தான் செஞ்சாதான் நல்லா இருக்கும், மற்றவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு இவரே செஞ்சுக்கிட்டு பிரச்சனையில மாட்டிப்பார். எதிர்ப்புகள் இவரை பொறுத்த வரைக்கும் தன்னால் வந்துக்கிட்டே இருக்கும். வெளியிலையும் வரும், வீட்டுக்குள்ளேயும் வரும். சில நேரங்களில் தான் முடிவெடுத்தால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவசரமான முடிவுகளை எடுத்து பிரச்சனையில் மாட்டிப்பார். சரியா? இது எல்லாமே லக்னாதிபதி லக்னத்தில் இருந்ததுன்னா ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளாக நம்ம பார்க்கலாம். சரியா? நண்பர்களே, உங்களுக்கு ஏதாவது இந்த பாவ தொடர்பு ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள், இல்லை லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கிற ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கான பதிலை நான் தரேன். நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்து கொள்ள விரும்பினால் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கறதுக்கு உண்டான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மேலும் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். எளிமையான முறையில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். சரியா நண்பர்களே, இந்த சேனலை முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? மீண்டும் மற்றும் ஒரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.